வணக்கம். இசைஞானி இளையராஜா சமசுக்கு கொடுத்த அந்த 1.5 மணி நேர பேட்டியை முழுசா பார்த்தேன். இந்த பேட்டிக்குள்ள பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பா இதுக்கு முன்னாடி 2 சேனல்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. ஏறத்தாழ அதுல வந்த விஷயங்கள் இதுக்குள்ள வராம ரொம்ப நேர்த்தியான பேட்டியா இது இருந்தது. ஏறத்தாழ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தேடணும் அப்படின்னா இந்த 3 பேட்டிகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு அவருடைய வாழ்க்கை நமக்கு புரிஞ்சு போகுங்கிற அளவுக்கு இந்த பேட்டிகள் இருந்தது. அதுல சமசுடைய இந்த பேட்டியும் ரொம்ப நேர்த்தியான பேட்டியா இதுக்குள்ள இருந்தது. இதுல குறித்த இசைஞான இளையராஜா குறித்தது கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அவருக்கும் அவங்களுக்கும் வந்த முரண்பாடு, இன்னொன்று அவங்க அண்ணன் பாவலர், அதே மாதிரி தன்ராஜ் மாஸ்டர், இன்னொன்று அவருடைய முன்னோடி GK Venkatesh, இவங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை, குடும்பம், இன்னொன்று அவரு தன்னுடைய இளையராஜா அப்படிங்கிறதுக்காக பேர் எடுக்கிறதுக்கு கொடுத்த விலை, இதையும் தாண்டி அவருக்கும் பாரதி ராஜாவுக்குமான நட்பு, இது எல்லாம் குறித்து பேசியிருந்தாரு. இது குறித்து நம்ம இன்னொரு பார்வையை பார்க்கலாம். பொதுவா இசைஞான இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல பேட்டிகளை கொடுத்திருக்காரு. ஆனா இந்த பேட்டிக்குள்ள இன்னும் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கூடுதலா சொல்லியிருந்தாரு. சமசும் அதை ரொம்ப அழகா கேட்டிருந்தார். அதுல ரொம்ப குறிப்பா நான் பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த காலகட்டங்கள்ல உங்க மனைவி மகள் அந்த இறப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறப்ப நான் ஏறத்தாழ அழுதுருவாரோ அப்படின்னு பார்த்தேன். ஆனா அவர் அழுகாம ரொம்ப லாவகமா அதை கடந்து வந்தார். ஏன்னா 82 வயது முதுமை ஒரு பக்கம், ஆனா அவருக்குள்ள உடல் தான் முதுமையை தவிர மனசுக்குள்ள முதுமை இல்லை. அதே நேரத்துல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஏற்கனவே நான் பல இறப்புகளை பார்த்துட்டேன், அம்மாவுடைய இறப்பு, அண்ணனுடைய இறப்பு, அது பாஸ்கருடைய இறப்பு, இதெல்லாம் பார்த்துட்டேன். பார்த்த பிறகு இன்னொன்று இந்த இறப்புங்கிறது எனக்கு கடந்து போற மாதிரி இருந்தது. மகளுடைய இறப்பு கொஞ்சம் ரொம்ப வேதனை அப்படிங்கிற இன்னொன்னே சொன்னார். நான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டதுனால எனக்கு அது ரொம்ப கடந்து போறது மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்றாரு. இதுக்குள்ள இன்னொரு விஷயம் அவர் சொன்னது அப்படின்னா, ஆரம்ப காலத்துல அவங்க பட்ட கஷ்டங்கள், இந்த கஷ்டம், அதாவது ஒரு பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த ஹாலிவுட்ல எல்லாம் ஒருத்தர் ஒரு இயக்குனரா போக உதவி இயக்குனரா வாய்ப்பு கேட்க போறார் அப்படின்னா என்ன சொல்லுவாங்களாம் அப்படின்னா, நீ காதலிச்சிருக்கியா, காதல தோத்திருக்கியா, பட்னி கிடந்திருக்கியா, அவமானப்பட்டிருக்கியா, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா உன்னை உதவி இயக்குனரா சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா வராத அப்படிம்பாங்களே. ஏன் அப்படின்னா அனுபவங்கள் தான் ஒரு படைப்பாளிக்கு ரொம்ப முக்கியமானது. அப்ப இசைஞான இளையராஜாவுக்குள்ள வந்த அனுபவங்கள் இருக்குல்ல, இந்த அனுபவங்களை ரொம்ப அடுக்கடுக்கா எடுத்து வச்சிருப்பார். அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, சமஸ் கேட்கறது, நீங்க இளையராஜா அப்படிங்கிற இவ்வளவு பெரிய பேர் எடுக்கிறதுக்கு நீங்க எதெல்லாம் விலையா கொடுத்துருக்கீங்க? விலையான பணம் கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்கான நேரத்தை செலவழிக்காம, தனக்கு சொந்த வாழ்க்கைக்கான நேரத்தை செலவழிக்காம நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப அழகா அவர் சொல்றாரு. என்ன அப்படின்னா, இதெல்லாம் வாழ்க்கையில உயரணும் அப்படிங்கிற பல பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். என்ன சொல்றாரு, காலையில 4 மணிக்கு எழுந்திருச்சுங்கிற ஒரு 3 மணிக்கு எழுந்திருச்சிருக்கணும். எழுந்திருச்சு முதல்ல சமஸ்கிருத வகுப்புக்கு போய், அதுக்கடுத்து TV Gopalakrishnan கர்நாடக சங்கீத வகுப்புக்கு போய் அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு அதுக்கடுத்து தேட்டருக்கு போய் அங்கே எல்லா வேலைக்கும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு 10 மணிக்கு பிறகு வந்து மறுபடியும் கர்நாடக சங்கீத வகுப்பு போய் மறுபடியும் எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு இப்போ ஏறத்தாழ கவனிச்சு பார்த்தா அவருடைய தூக்கம் அப்படிங்கிறது 3 மணி நேரம். 8 மணி நேரம் தூக்கத்தில் 5 மணி நேரம் தூக்கத்தை இழந்திருக்காரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதுக்குள்ள குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரம், குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், மற்றது கொடுக்க வேண்டிய இந்த நேரத்தை எல்லாம் தொலைச்சிட்டு தான் இளையராஜா அப்படிங்கிற நான் உருவாகியிருக்கேன் அப்படின்னு இன்னொரு விஷயத்த இதுக்குள்ள அவர் பதிவு பண்ணாரு. இதுக்குள்ள அவர் இளமை காலங்களில் பதிவு பண்ணது ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன அப்படின்னா, அவர் எப்படி வார்த்தெடுத்தது, ஒரு இசையமைப்பாளராக எப்படி வார்த்தெடுத்தது ஏற்கனவே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. ஆனால் வைகை அணைக்கு வேலைக்கு போனது, பணம் இல்லாமல் தொகை இல்லாமல் படிக்க முடியாத அந்த வாழ்க்கை எப்படி பின்னாடி தன்னை மாத்துனுச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகா பக்குவப்படுத்தி எடுத்து சொல்லியிருந்தார். இதுக்குள்ள சென்னைக்கு வந்த பிறகு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல முறை பட்னியா கிடந்திருக்கோம். இந்த அனுபவங்கள்லாம் எனக்கு நிறைய உண்டு. இப்போ பட்னியா கிடந்திருக்கோம். அப்படி கிடக்கிறப்ப ஒரு நாடகத்தை முடிச்சுட்டு அதுக்கடுத்து, அதாவது சாப்பாடு கூட வாங்கி கொடுக்கல, நாடகத்துல பின்னணி இசை அமைக்க போயிட்டு அந்த நேரத்துல நந்தகுமார் அப்படிங்கிறவர் வந்துட்டு எங்கள்கிட்ட சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாரு. நாங்க இதுல இந்த விஷயத்துல பொய்யே சொல்றது இல்லை, சாப்பிடலைன்னு சொன்னோம். அதை கூட அவர் இயல்பா எடுத்துக்கிறார். எடுத்துட்டு உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அவர் சொன்னது இன்னொரு விஷயம் என்ன சொன்னாரு அப்படின்னா, அங்க ஒரு ஜீவன் பட்னியா இருக்கும் அப்படின்னு சொன்னோம். சரி வாங்கிக்கங்கன்றாங்க. யார் அந்த ஜீவன் அப்படின்னா அதுதான் பாரதி ராஜா. ஏன் அப்படின்னா இந்த பேட்டி முழுக்க ஏறத்தாழ பல இடங்கள்ல எப்படி அவங்க அண்ணனை சொன்னாரோ, எப்படி தன்ராஜ் மாஸ்டர் சொன்னாரோ, எப்படி ஜி.கே. வெங்கடேஷ் சொன்னாரோ, அதே மாதிரி பாரதி ராஜாவையும் பேட்டி முழுக்க அங்கங்க கொண்டு வந்திருக்காரு. காரணம் என்னன்னா, இவங்க இளமைக்கால நண்பர்கள். இன்னொன்னு, ஆரம்பத்துல இவங்க நமக்கு ஒரு நம்பிக்கை சென்னையில இருக்கு அப்படின்னா அது யாரு அப்படின்னா பாரதி ராஜா தான் அப்படிங்கிற வகையில தான் பாரதி ராஜாவை தான் எங்களுக்கு தெரியும். ஆனா அதை மட்டும் வச்சுக்கிட்டு இப்படி போனது, ஆனா அதை ஒரு துருப்பு சீட்டா எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாரதி ராஜா வீட்டுல தங்கி இருந்தது. அதுக்கு பிறகு வந்துட்டு இவங்க அந்த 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 இடம் கூட மறக்காம சொல்றாரு. இங்கிருந்து போயிட்டு ஹார்மோனிய பெட்டியை தூக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறணுமையா அப்படின்னு மாடிக்கு 2 பேரும் ஏத்திக்கிட்டு போனது ஹார்மோனிய பெட்டியை. அதுக்கு பிறகு உணவை பகிர்ந்துகிட்டது. அதே மாதிரி அவரு வேலையில வேலை முடிச்சுட்டு லேட்டா வரும்போது இலையாவது மிச்சம் வைங்கயா, ஏன்னா ஒரு கேரியர்ல ஒரு சாப்பாடு எடுத்து 3 பேர் பகிர்ந்துக்கிறது, 4 பேர் பகிர்ந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும்போது ஏறத்தாழ பாரதி ராஜாவை பத்தி ரொம்ப அழகா இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க எடுத்து வச்சாரு. இது வந்துட்டு ஒரு பக்கம் நன்றி மறக்காத இன்னொரு செயலா நான் பார்க்கிறேன். இதுக்குள்ள இன்னொன்னையும் சொன்னார்.
அது என்ன அப்படின்னா, நான் அந்த நந்தகுமார் குறித்து பேசுறப்ப அவரை வாழ்நாளில் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல மனுஷன், இப்ப நான் வந்து மனிதனா தான் இருந்திருக்கேன், ஆனா ஒரு சில இடங்கள்ல நானே மிருகமா மாறி இருக்கேன், அது ஒரு நேரம் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை ஒத்துக்கிறார். இது வந்துட்டு ஒரு நல்ல கலைஞனுக்கு, ஒரு படைப்பாளிக்கு தான் என்னவா இருந்தேன், ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருக்குள்ளேயும் கோபம் இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் மகிழ்ச்சி இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் துக்கம் இருக்கும், இதையெல்லாம் முழுசா வெளிப்படுத்துறவன் தான் ஒரு கலைஞன் அப்படிங்கிற வகையில முழுக்க முழுக்க பாரதி ராஜா குறித்தும் இன்னொன்னு இந்த மாதிரி விஷயங்கள் குறித்தும் இந்த உரையாடல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. வழக்கம் போல இசைஞான இளையராஜா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சி குறித்து அவருடைய அந்த பார்வை சரியா இருக்கும் அப்படின்னா, ஏறத்தாழ அதுதான் எங்களை புடம் போட்டுச்சு அப்படிங்கிறது. ஏன்னா அனுபவங்கள் இருக்கு இல்லையா, ஏறத்தாழ 20,000 மேடைகள் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு 20,000 மேடைகள் அப்படின்னா அது அவருடைய கணக்கு. அந்த 20,000 மேடைகள் அப்படின்னா மேடைகள் ஒன்று கற்றுத்தரும், கீழே நடந்து போறது ஒன்று கற்றுத்தரும், அந்த பயணம் ஒரு விஷயத்தை கற்றுத்தரும், கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சில விஷயத்தை கற்றுத்தரும். இப்போ இந்த மேடைகள் தான் எங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. இதுக்குள்ள அவர் சொன்ன விஷயத்துல ஒரு சின்ன முரண்பாடு இருந்துச்சு, அதை கூட அவர் ரொம்ப தவிர்த்துட்டு போனாரு. ஆனா புரிதலுக்காக, பல பேருடைய புரிதலுக்காக இதை நான் பதிவு பண்றேன். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐ மாயாண்டி பாரதி அவர் வீட்டுக்கு போன, இது ஏற்கனவே கங்கை அமரனுமே பதிவு பண்ணியிருக்கார். எங்களுக்கு மதுரையில ஒரு வாடகைக்கு வீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம், அவர் கட்சியை கேட்டது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு, அன்னைக்கு நாங்க முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஐ மாயாண்டி பாரதி எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. ஐ மாயாண்டி பாரதி ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். தன்னுடைய வாழ்க்கையில திருமணமே பண்ணிக்காம தியாகம் பண்ணவர், கம்யூனிஸ்ட் கட்சிக்காக நிறைய உழைச்சவர், ரொம்ப இயல்பான மனிதர், பல ஆண்டு காலம் சிறையில இருந்தவர். அப்படிப்பட்ட ஐ மாயாண்டி பாரதி எதுக்கு இவங்களுக்கு இந்த கட்சிக்காக உழைச்சவங்களுக்காக எதுக்கு இப்படி சொல்லணும் அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா. அதனால நாங்க மாறணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்குள்ள எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. அதாவது இவங்க மாறினதுனாலதான் ஒருவேளை சின்ன வயசு, இளம் வயசு, அந்த நேரத்தில் அப்படி முடிவெடுக்க கூட தோணி இருக்கலாம். ஏன்னா பக்குவப்படுறது அப்படிங்கிறது நம்ம அனுபவம் தான் நம்மளை பல வகையில பக்குவப்படுது. ஆனா அதே நேரத்தில் அவர் குறித்து சொன்னது என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, ஏறத்தாழ இவங்க ஒரு விஷயத்தை அவர் சொல்ல மறந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இவங்க ஏறத்தாழ அந்த இதுல இருந்து சென்னைக்கு போறாங்க. போறப்ப ஏறத்தாழ கட்சியை விட்டுட்டு தான் போறாங்க. இப்போ கட்சியை விட்டுட்டு போறப்ப கட்சிக்குள்ள ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னா, ஒருத்தர் கட்சியை விட்டு உதறிட்டு போறாங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வாடகைக்கு கொடுக்கறதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். கட்சியை கேட்டு சொல்லணும் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய குற்றமெல்லாம் கிடையாது. ஏன்னா கட்சிக்கான நடைமுறை இருக்கு இல்லையா. அப்ப அந்த நடைமுறையை தான் ஐ மாயாண்டி பாரதி சொல்லியிருப்பாரு. அதனால ஐ மாயாண்டி பாரதி சொன்னதை அவர் ரொம்ப லாபகமா கடந்துட்டாரு.
ஆனா அப்படி சொன்னதை அவர் அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஆனா இந்த பேட்டி அப்படிங்கிறது ஒரு நிறைவான பேட்டியா, அதே நேரத்துல கம்யூனிஸ்டுகளை அவர் தூக்கி பிடிச்சாரு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். ஏன் அப்படின்னா அந்த 20,000 மேடை பல விஷயங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சு அப்படிங்கிறதையெல்லாம் மறக்காம சொல்றாரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவரே நினைச்சாலும் அந்த விஷயங்களை அப்படி நினைவுகள் இருந்து அழிச்சிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, புடம் போடுறது, ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏறத்தாழ 25 வயதுல இருந்து 30 வயது வரை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அதுக்கு பிறகு நம்ம வாழலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். வாழ்றோம். ஆனா என்ன அப்படின்னா, அந்த 30 ஆண்டு காலம் வரை உள்ள வாழ்க்கையை அசை போட்டுக்கிட்டு தான் மீதி காலம் வாழுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இளமை அப்படிங்கிறத ஒருபோதும் யாரும் மறுக்க முடியாது. அந்த இளமையில நீங்க ஒரு மனிதன் செம்மைப்பட்டதை மறுக்க முடியாது. அந்த வகையில ஒரு சிறப்பான பேட்டி. நன்றி, வணக்கம்.